வெளிவந்த தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் வரலாற்று சாதனை படைக்கும் திமுக, அதிர்ச்சியில் அதிமுகவினர். அதாவது நாடு முழுவதும் பதினெட்டாம் லோக்சபாவுக்கான தேர்தல் ஏழு கட்டங்களாக நடந்து முடிந்துள்ளது. மொத்தம் ஐநூற்றி நாற்பத்தி மூணு லோக்சபா தொகுதிகளுக்கான தேர்தல் முடிந்துள்ள நிலையில்தான் அதற்கான தேர்தல் முடிவுகள் வரும் ஜூன் நான்காம் தேதி வெளியாகிறது. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தேர்தலில் எட்டாயிரத்தி முன்னூற்றி அறுபது வேட்பாளர்களின் தலையெழுத்தை தொண்ணூற்றி ஏழு கோடி வாக்காளர்கள் தீர்மானிக்கப் போகிறார்கள். பாஜக கூட்டணி மீண்டும் ஆட்சிக்கு வரும் என்று எதிர்பார்ப்புடன் பாஜக கூட்டணி உள்ளது. அதேபோல் பத்தாண்டுகளாக இந்தியாவில் உள்ள மாநில தேர்தல்களில் ஆட்சியை இழந்து தேய்ந்து வரும் காங்கிரஸ் கட்சியோ இந்த முறை பாஜகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று முனைப்புடன் போட்டி போட்டுள்ளது. மேலும் ஐநூற்றி நாற்பத்தி மூன்று தொகுதிகளில் இருநூத்தி எழுபத்தி ரெண்டு இடங்களில் யார் பெரும்பான்மை பெறுகிறார்களோ அவர்கள்தான் ஆட்சி அமைக்க முடியும். அந்த வகையில் தமிழகத்தில் கடந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடந்து முடிந்த முப்பத்தொன்பது தொகுதிகளுக்கான தேர்தலில் முதல் கட்டமாக நடந்து முடிந்தது. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த மக்களவைத் தேர்தலில் திமுக கூட்டணி முப்பத்தி எட்டு இடங்களில் வெற்றி பெற்றது. அதிமுகவோ ஒரு இடத்தில் மட்டும் வெற்றி பெற்றது. இந்த நிலையில் தமிழகத்தில் நடந்த தேர்தலில் கடந்த தேர்தலை போல் திமுக கூட்டணி அதிக இடங்களில் வெல்லும் என அந்த கூட்டணியின் தலைவர்கள் குறிப்பிட்டு வந்தனர். இதில் திமுக இருபத்தோரு இடங்களிலும், காங்கிரஸ் கட்சி ஒன்பது இடங்களிலும், கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலா இரு இடங்களிலும் வென்றது. இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக், மதிமுக ஆகியவை தலா ஒரு இடத்திலும் போட்டியிட்டுள்ளது. அதேபோல் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி உதயசூரியன் சின்னத்தில் ஒரு இடத்தில் போட்டியிடுகிறது. அதற்கு அடுத்தபடியாக அதிமுக கூட்டணியில் அதிமுக முப்பத்தி இரண்டு இடங்களிலும், புதிய தமிழகம், எஸ்டிபிஐ தலா ஒரு இடங்களிலும், தேசிய முற்போக்கு திராவிட கழகம் ஐந்து இடங்களிலும் போட்டியிட்டது. இந்த நிலையில்தான் எந்த கூட்டணி அதிக இடங்களில் வெல்லும் என்பது குறித்து தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் வெளியாகி உள்ளன. அதில் திமுக கூட்டணி முப்பத்தி மூன்று முதல் முப்பத்தி ஏழு இடங்களில் வெல்லும் என Axis My India exit poll கணித்துள்ளது. அதேபோல் பாஜக கூட்டணி இரண்டிலிருந்து நான்கு இடங்கள் வரை வெல்லும் என்றும், அதிமுக கூட்டணி பூஜ்ஜியம் முதல் இரண்டு தொகுதிகளில் வெல்லும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. மேலும் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்து முடிந்த தேர்தலை போல் அதிமுகவிற்கு இந்த முறை சரியான அடி விழுந்துள்ளது. அந்த கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு இடங்களில் கூட வெல்லாமலோ அல்லது அதிகபட்சம் இரண்டு இடங்களிலும் வெல்ல முடியும் என தெரிய வருகிறது. எதுவாக இருந்தாலும் இந்த முறை லோக்சபா தேர்தல் முடிவுகளை பொறுத்தவரை திமுக கூட்டணி முப்பத்தி ஏழு இடங்களுக்கு மேல் வெற்றி பெற அதிக வாய்ப்பு இருப்பதாகவும் புதிய வரலாற்று சாதனை திமுக படைக்கும் என்று தற்போதைய கருத்து கணிப்புகள் வெளியாகி அதிமுக தரப்பை அதிர்ச்சியடைய வைத்து வருகிறது.